திருமலை படத்தில் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு டயலாக் சொல்லுவார், ரொம்ப ஃபேமஸான டயலாகு. ஏன்னா அப்படின்னா வாழ்க்கை ஒரு வட்டம், இங்கே ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான் அப்படின்னு. கிட்டத்தட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, சினிமா உலகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் மாதிரி தான். இங்கே பெரிய ஆளாக இருக்குங்க, கொஞ்ச நாள் அப்படியே மவுசு குறைஞ்சி சின்ன ஆளாக மாறிடுவாங்க. சின்ன ஆளாக கண்டும் காணாங்க இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து வேறு லெவலில் வளர்ந்துடுவாங்க. ஸோ இப்போ அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் சொல்ல போகிறோம். அதாவது நடிகரும் தயாரிப்பாளரும் இயக்குனருமான sasikumar அவர்கள், இவர் பார்த்தீங்கன்னா முதல் பட வாய்ப்பு கிடைக்கிறதே ஒவ்வொரு இயக்குனருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதிரை கொம்பு. அப்படி கிடைச்சாலும் அந்த படத்தை வெற்றி படமாக்குறது சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் sasikumar அவர்கள் பாருங்கள், முதல் படத்துலேயே ஒரு இயக்குனராகவும் subramaniapuram அப்படிங்கிற படத்தை ஜெயிச்சிட்டாரு. ஒரு தயாரிப்பாளராகவும் அந்த படத்தை கமர்ஷியலாக வேறு லெவலில் ஹிட் பண்ணி ஒரு மிகப்பெரிய வசூலை குவித்து விட்டார். அது மட்டும் கிடையாது, ஒரு நடிகராகவும் அவர் வந்து ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இப்போ வரைக்கும் அந்த நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான் அவருக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. சர்வைகளுக்கே அதுதான் மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்திருக்குது. ஸோ அப்படி sasikumar அவர்கள் தொடர்ந்து வெற்றி படம் நடித்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஹீரோவாக வளர்ந்தார். குறிப்பாக சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற படம்லாம் வந்து பட்டி தொட்டிலாம் ஓடி ஒரு கமர்ஷியலாக வேறு லெவலில் ஒரு ஹீரோ கிடச்சிட்டாருப்பா அப்படின்லாம் எல்லோரும் கொண்டாடினாங்க. ஆக்சுவலி அந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தது தான் நம்ம suriya அவர்கள். sasikumar உக்கு நண்பராக நடிச்சிருப்பார். இந்த படத்தில் sooriக்கு வழங்கப்பட்ட சம்பளம் வந்து சில லட்சங்கள் தான். ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட சுந்தரபாண்டியன் ரிலீஸ் ஆகி 12 வருஷம் ஆகுது. அப்படியே அந்த வட்டம் மாறுது. இன்னைக்கு sasikumar உம் நம்ம sooriயும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க, garudan அப்படிங்கிற படம். இந்த படத்தில் கதையின் நாயகன் soori தான். sasikumar வந்து ஒரு கேரக்டர் ரோல் தான் பண்ணுறாரு. இப்போது இந்த படத்தில் sasikumar உக்கு சம்பளம் வெறும் 2 கோடி தான். ஆனால் sooriக்கு சம்பளம் 8 கோடி அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதைத்தான் சொன்னோம், வாழ்க்கை ஒரு வட்டம்னு. இப்போது sasikumar கடந்த 10 வருடங்களாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறைய தோல்வி படங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய கடன், பர்சனல் லைஃப்லேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. மனுஷன் அதில் எல்லாம் இருந்து மீண்டு இன்னைக்கு வந்து ஒரு மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கம்பேக் ayodhi படத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ garudan படத்தில் sasikumar ஐ விட sooriக்கு சம்பளம் அதிகமாக இருக்கலாம். அதற்கு காரணம் வந்து விடுதலை படம், அவருடைய கிராஃப் வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட sasikumar அவர்கள் அடுத்ததாக சுந்தரபாண்டியன் மாதிரியோ இல்லை நாடோடிகள் மாதிரியோ ஒரு பக்கா கமர்ஷியல் ஹிட்டு கொடுத்தாருன்னா எதிர்பார்க்காத ஒரு சம்பளம் sasikumar உக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு ஒரு ayodhi மூலம் ஒரு கம்பேக் கொடுத்து சமநிலையான நிலைக்கு வந்திருக்காரு. இப்போ garudan அடுத்தடுத்து படங்கள் வந்து வேற லெவலில் ஹிட் ஆச்சு அப்படின்னா sasikumar ஓட மார்க்கெட் வந்து ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்து பார்ப்போம், garudan படம் எப்படிலாம் வரப்போகுது, sooriயும் sasikumar உம் அந்த படத்தில் எப்படிலாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு.